கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பலர் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, என்னைய கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார், இல்லை நான்லாம் கடவுளுக்காக என்ன செய்ய முடியும், இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணத்தை தான் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள். இங்கே ராகாப் என்ற ஒரு பெண்மணி. யார் இந்த பெண்மணி? கடந்த வசனத்திலே எரிகோவின் மதில்கள் இடிந்து விழுந்தது என்று நாம் வாசித்தோம். அந்த எரிகோ என்ற பட்டணத்திலே வசித்து வந்த ஒரு பெண்மணி தான் ராகாப். இவள் யூத இனத்தை சேராதவளாக இருந்தாள். ஆகையினால இவள் யெகோவாவாகிய தேவனை வழிபடுகிறவள் அல்ல, வேதாகமத்தின் தேவனை தொழுது கொள்கிறவள் அல்ல. ஆனால் எகிப்திலும் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பும் இஸ்ரவேலின் தேவன் என்னென்ன செய்தார் என்பதை இந்த ராகாப் அறிந்திருந்தாள். இந்த ராகாப் அறிந்திருந்தபடியினால யோசுவா இரண்டாம் அதிகாரத்திலே யோசுவா எரிகோவை வேவு பார்க்கும்படி இரண்டு வேவுக்காரர்களை அனுப்பினான். இந்த ராகாப் என்ற பெண்மணி அந்த இரண்டு வேவுக்காரரையும் தன்னுடைய வீட்டிலே மறைத்து வைத்தாள். தங்களுடைய நாட்டினை வேவு பார்க்க வேவுக்காரர்கள் வந்திருக்கிறார்கள் என்று எரிகோவின் ராஜா அறிந்தபோது இந்த ராகாப் என்னும் வேசியினிடத்திலே வந்து இஸ்ரவேலின் வேவுக்காரர்கள் ஒளிந்து கொண்டார்கள். அவர்களை அவள் காப்பாற்றினாள். இப்போ இந்த ராகாபினுடைய வாழ்க்கையில் நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, வேதம் அவளை அறிமுகப்படுத்தும் போது அவள் ஒரு வேசி என்று கூறுகிறது. வேசி என்றால் அவள் அதை தொழிலாக செய்து வந்தாள். ஒருவேளை இன்றைய சமுதாயத்தில் வேசி என்ற பதத்தை பயன்படுத்தக்கூடாது என்று பலர் குரல் எழுப்புகிறார்கள். இன்றைக்கு இவர்களை பாலியல் தொழிலாளர்கள் என்று அழைக்கலாம். ஆனால் ராகாப் இந்த தொழிலை ஏன் செய்தாள் என்று நமக்கு தெரியாது. இது கடவுளுடைய பார்வையிலே பாவகரமான ஒரு செயல் என்பதை அவள் அறியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா அவள் யூத மார்க்கத்தை சேர்ந்தவள் கிடையாது. நியாயப்பிரமாணம் என்னவென்று அவளுக்கு தெரியாது. அவளுடைய நாட்களில் ஒருவேளை அது அவளுடைய குலத்தொழிலாக இருந்திருக்கலாம். இல்லை என்றால் அவளுடைய வீட்டிலுள்ள ஆண்கள் சரியான நபர்களாய் இல்லாததினால் அவள் இந்த தொழிலுக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கலாம். எதினால் அவள் வேசி மார்க்கத்தை தழுவினாள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவள் ஒரு வேசி என்று வேதாகமம் கூறுகிறது. இரண்டாவது, அவள் ஆபிரகாமினுடைய சந்ததியில் பிறவாத ஒரு பெண்மணி.
இப்போ இரண்டு தடைகள் அவள் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு. ஆனால் இது ரெண்டையும் கடந்து அவள் தேவன் மீது விசுவாசம் வைத்தாள். இவருடைய வாழ்க்கையில் நம்ம மூன்று விசுவாச பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதல் பாடம், ராகாப் கடவுளுடைய கிருபையின் சாட்சியாய் இருக்கிறார். She is a testimony to God's grace. அவள் ஒரு புறஜாதி இனத்தை சேர்ந்தவளாக இருந்தால், அதாவது ஆபிரகாமுடைய குடும்பத்தில் பெறாதவளாக இருந்தாலும், ஒருவேளை அவள் ஒரு வேசி மார்க்கத்தை தழுவினவளாக இருந்தாலும், கர்த்தருடைய கிருபை எல்லோருக்கும் கிடைக்கும். தேவன் எல்லா மனிதரையும் சிருஷ்டித்தார். இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் மனுஷியும் கடவுள்தான் சிருஷ்டித்தார். ராகாப் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்தாலும் கடவுள் ராகாபை ரட்சிக்க வல்லவர். நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்து கர்த்தர் வருத்தப்படுவதில்லை. இன்றைக்கு நாம் மனம் திரும்பி அவரிடத்துல வருவோமே என்றால் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை தரும் கிருபையின் தேவன் அவர் என்பது ராகாபினுடைய வாழ்க்கை நமக்கு காண்பிக்கிறது. இரண்டாவதாக, தன்னை சுற்றியுள்ள அவிசுவாச கூட்டத்தார் மத்தியிலே ராகாப் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்தாள். இந்த வசனத்தில் பார்த்தோம்னா மற்றவங்களாம் எதனால் அழிந்து போனார்கள்? கீழ்ப்படியாமையின் நிமித்தமாக. ஒருவேளை இந்த ராகாபை போல அந்த எரிகோவின் மன்னனும் எரிகோவின் பட்டணத்து மக்களும் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த நகரம் அழிக்கப்படாமல் இருந்திருக்கும். யோனா நினிவேக்கு போனபோது நினிவேவின் மனம் திரும்புதலின் நிமித்தம் கர்த்தர் நினிவேவை அழிக்கவில்லை. அதே போல் இந்த எரிகோவும் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அங்கே எத்தனையோ மனிதர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் நீதிமான்கள் என்று தங்களை நினைத்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பாவி என்று பார்த்து ஏளனம் செய்த ஒரு பெண்மணி ரட்சிக்கப்படுகிறார். என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம்! இவளுக்கு இருந்த ஒரு விசுவாசம் மற்ற யாருக்குமே இல்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் வாசிப்போம் என்றால், சமுதாயத்தில் இவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க, இவங்களுக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை என்று தள்ளப்பட்ட அநேகர் கிறிஸ்துவின் அன்பினால் தொடப்பட்டு மாற்றமடைந்தார்கள். மூன்றாவதாக, அவளுடைய விசுவாச வாழ்க்கை இன்றைக்கும் நினைவு கூறப்படுகிறது. இன்னைக்கு ராகாபை நம்ம பின் திரும்பி பார்க்கும்போது அவள் ஒரு வேசி என்று நாம் அவளை நினைப்பதில்லை, மாறாக அவள் தேவனுடைய பிள்ளை, அவள் ஒரு விசுவாசி என்று நாம் நினைவு கூறுகிறோம். அவளது பெயர் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறிலே இடம்பெற்றிருப்பதை மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். இந்த அதிகாரத்திலும் கூட இரண்டு பெண்மணிகள் தான் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள், இரண்டாவது ராகாப் என்ற இந்த பெண்மணி. எனக்கு அன்பானவர்களே, சுவிசேஷத்தின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. ஒருவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து, ஐயா, நான் ஒரு பாவி, நீர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த மெய்யான இரட்சகர், உம்மால் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், இனி நான் உமக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி வாழ்வேன் என்று தன்னை யார் கர்த்தரிடத்திலே அர்ப்பணிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர். இந்த ராகாப் தான் மட்டும் ரட்சிக்கப்படாம அவளுடைய குடும்பத்தையே அந்த அழிவிலிருந்து அவள் காப்பாற்றினாள். நோவா அவனுடைய விசுவாசத்தினால் அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றினான். இங்கே ராகாப் அவளுடைய விசுவாசத்தினால் அவளுடைய குடும்பத்தையே காப்பாற்றினாள் என்று நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஏதோ அவங்க மீட்கப்படாத நிலைக்கு தள்ளப்பட்டதைப் போல நினைக்கிறாங்க. கடவுளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம், இனிமேல் திரும்ப வரத்துக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் நாம் எவ்வளவு தூரம் கடவுளை விட்டு ஓடினாலும் கடவுள் அவருடைய கரத்தினால் நம்மை மீண்டும் அணைத்து கொள்கிறவராக இருக்கிறார். அவர் விரும்புகிறதெல்லாம் நாம் அவரை விசுவாசிக்கணும். நம்மை சுற்றியுள்ள கீழ்ப்படியாத அவிசுவாசிகளைப் போல நடந்து கொள்ளாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ராகாப் இன்றைக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விசுவாசத்தின் சாட்சியாய் இருக்கிறாள். நம்மையும் கடவுள் அப்படி மாற்ற வல்லவராயிருக்கிறார். தேவன் தாமே அன்றைக்கு ராகாபுக்கு பாராட்டின கிருபையை நம்முடைய வாழ்க்கையிலும் ருசி பார்க்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.